ஒருத்தரை டார்கெட் பண்ணி செம்மையா திட்டி இருந்தாரு. நான் யாருன்னு சொல்ல மாட்டேன்.
சஜித் பிரேமதாசா என்பது ரணில் விக்ரமசிங்க அவர்களைப் போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உள்ள கட்சி அல்ல. சஜித் பிரேமதாசாவோடு பல கட்சிகள் இருந்தது.
கோட்டாபையை வந்து புகழ்ந்து பேசுனது மட்டும் இல்லாம ஏழு மூளை கொண்ட பெஸ்ஸிலையும் கூட வந்து அவர் புகழ்ந்து தள்ளி இருந்தார் அந்த டைம்ல.
இந்த நாட்டு வரலாற்றிலே இவரை போல ஒரு மோசமானவரை இந்த பாராளுமன்றம் இன்று வரை காணவில்லை என்பதை நான் சொல்லியாக வேண்டும். இந்த அளவுக்கென்றால் கோட்டாபே ராஜ
முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை வந்து எரிச்சிட்டு இருக்கும் பொழுது அவர் கேவலமானவர் பேசி தெரிஞ்ச அவரு.
ராஜபக்சவை பிரதமராக மைத்ரிபால ஆக்குவதற்கு முன்னர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு பல முறை பல முறை தொலைபேசியிலே அழைப்பு கொடுத்து ரணிலை நீக்குகிறேன், நீங்கள் பிரதமராக வாருங்கள் என்று இவருக்கு அழைத்த பொழுது பதவி ஆசை பிடித்தவராக இருந்திருந்தால் அன்று போயிருக்கலாம். கட்சி
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நேற்று நம்ம வந்து கல்கமோயில் நடந்த பொதுஜன பெரமுன மொட்டு கட்சியினுடைய கூட்டத்தில் திஸ்ஸ குட்டியாராச்சி என்ன பேசினார் அப்படின்னு பார்த்துருக்கோம். கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நிறைய கழுவி ஊற்றிருக்கீங்க. அந்த திஸ்ஸ குட்டியாராச்சி பேசின பேச்சை பார்த்தாலே ஏகேடிக்கு ஓட் போடணும் போல இருக்கு பாட்டு ஒருத்தர் போட்டிருந்தாரு. சிரிப்பு தான் வந்துச்சு. சரி, இப்போ நாம பார்க்க போறது வந்து Pottuvil Pottuvil அட்டாளச்சேனை, அம்பாறை, அதுக்கப்புறம் சம்மாந்துறை அப்படின்னு சொல்லிட்டு சஜித்தினுடைய கூட்டணி என்ன பண்ணாங்கன்னா அடுத்து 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 ஒரு நாள் ரெண்டு மூணு மீட்டிங் அப்படி வச்சிருந்தாங்க. அந்த வகையில Pottuvil வந்து றிஷாட் பதியுதீன் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், ஹரீஸ் அவர்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு எம்பிமார்கள் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல வந்து மரக்கார் அவர்கள் எல்லாம் இருக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய மக்கள் வந்திருந்தாங்க மக்கள் வந்திருந்தாங்க பேச்சுகளை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. சஜித் அவர்களுக்கும் ஒரு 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 இது ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், மிகப்பெரிய ஒரு சக்தி ஒன்று இருக்கு. சரி பார்ப்போம், ஒருத்தராக பார்ப்போம், ஒவ்வொரு கட்சியை பற்றி பார்ப்போம். அதில் றிஷாட் பதியுதீன் அவர்கள் பேசினது வந்து ஒருத்தரை டார்கெட் பண்ணி செம்மையா திட்டி இருந்தாரு. நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், கீழே கமெண்ட் பண்ணுங்க, இவர் யாருக்கு சொல்லியிருப்பாரு அப்படி அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரிஷாட் அவர்கள் பேசினதை மாத்திரம் எடுத்தா நான் இப்போ கொடுக்க போறேன். வாங்க பார்க்கலாம். அதுவும் ஃபுல்லாக நான் கொடுக்கல, தேவையானதை மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய எல்லாம் கொடுத்தோம்னா டைம் நீளமாக போகும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஷார்ட்டாக முக்கியமான ஹைலைட்டை மட்டும் கொடுக்குறேன். இறக்குமதி செய்யப்பட்ட அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த இதுக்கு முன்னாடி ரணில் அவர்களோட கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு வந்து ஆட்களை வந்து வர வைக்கணுங்கிறதுக்காக அலி சப்ரி அவர்கள் உட்பட நேற்று முந்தின நாள் மாறின ஒரு சில புது அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட என்ன பண்ணாங்கன்னா, இந்த Pottuvil மக்களுக்கு அங்க இங்க கூட்டிட்டு போய் மூவாயிரம் ரூபா அப்படின்னு காசை கொடுத்து, கையில காசை கொடுத்து ஆக்களை வர வச்சிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் ரிஷாட் அவர்கள் சொன்னாங்க.
சரத் பொன்சேகா அவர்களையும் ரணில் விக்ரமசிங்க விஜயதாஸ் அண்மையிலே சொல்கிறார் அவரையும் அழைத்ததாக. இவ்வாறு பலரை அழைத்தார். ஆனால் சஜித் பிரேமதாசா என்பது
இந்த Pottuvil எக்கச்சக்கமான அரசியல்வாதிகள் தோன்றி மறைஞ்சு போயிருக்காங்க. ஒரு நல்ல பேர் இருக்கு. ஆனா இதுல ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, ஜனாதிபதி கிட்ட போயிட்டு அவருக்கு தான் பெரிய கிரௌட் இருக்கிற மாதிரி காட்டி காட்டிட்டு இருக்காரு. அவரு யாரு பேரை சொல்லல, றிஷாட் பதியுதீன் அவர்கள் அவருங்கிறாரு. அந்த அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு நாடகம் இந்த மண்ணிலே நடந்தது என்றால் இந்த ஊரிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நமது தியாகத்தினாலும் நமது ஏழைகளுடைய பிரார்த்தனைகளினாலும் நமது கட்சி கட்சியுடைய ஏனைய வேட்பாளர்களுடைய கடினமான உழைப்பினாலும் உருவாக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏதோ அவருக்குத்தான் இந்த Pottuvil முழுக்க ஒன்றுபட்டு அவருக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று ஜனாதிபதியிடத்திலே சொல்லி இன்னும் ரெண்டு மூன்று பெர்மிட் எடுப்பதற்காக அவ்வாறான ஒரு கூட்டத்தை செய்தாரோ என்று எங்களுக்கு தெரியவில்லை.
கோட்டாபய ராஜபக்ஷ ஒரு கேவலமான ஆட்சியை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது, இந்த நாட்டில் உள்ள ஜனாசா முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை வந்து எரிச்சிட்டு இருக்கும் பொழுது அவர் கேவலமானவர் பேசி திரிஞ்சு பேசி திரிஞ்ச அவரு ரவுஃப் ரவுஃப் ஹக்கீம் ஐயா அவர்கள் கூட சொல்லியிருந்தார் என்னன்னா, பிரதேச சபை வாசல்ல கூட ஏறிக்க மாட்டார் அவரு, ஆனா அவர்லாம் இப்ப பேசுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி றிஷாட் பதியுதீன் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ஒருவர் வந்து சேர்ந்தார். வந்த பொழுது உங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் இந்த ஊரிலே சொல்லி இருந்தார், பிரதேச சபை வாசலுக்கு கூட போகாதவர் என்று ஏதோ கனவு காண்கிறார் என்று அன்று சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அந்த வேலைகளிலே அதையெல்லாம் நாங்கள் வித்தியாசமாக பார்த்தோம். ஆனால் இன்று நாங்கள் புரிந்து கொண்டோம், இந்த நாட்டு வரலாற்றிலே இவரை போல ஒரு மோசமானவரை இந்த பாராளுமன்றம் இன்று வரை காணவில்லை என்பதை நான் சொல்லியாக வேண்டும். இந்த அளவுக்கென்றால் கோட்டாபே ராஜபக்ச மையத்தை எரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, கோட்டாபே ராஜபக்ச மோசமான ஆட்சியை தந்து கொண்டிருந்த பொழுது கோட்டாபே ராஜபக்ச கேவலமானவர் என்று மேடை மேடையாக பேசியவர் தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்.
கோட்டாபையை வந்து புகழ்ந்து பேசுனது மட்டும் இல்லாம ஏழு மூளை கொண்ட பெசிலையும் கூட வந்து அவர் புகழ்ந்து தள்ளியிருந்தார் அந்த டைம்ல. பாத்தீங்களா எப்படிப்பட்டவர்னு? இப்ப யாருக்கு புகழாரம் பாடிட்டு இருக்காரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரியும் அவருக்கு சொல்லியிருந்தாரு.
தேர்தல் முடிந்து ஒரு சில தினங்கள் போகவில்லை, அதே வாயால் கோட்டாபேயை விட சிறந்த ஆட்சியாளர் இந்த நாட்டிலே கிடையாது என்று பெருமையாக பேசியவர் தான் உங்களுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர். அது போதாதென்று பசில் ராஜபக்ச அவரை பற்றி புகழ்ந்து பேசியவர்களிலே இந்த நாட்டிலே அதிக புகழ்ச்சியாக பேசியவர் யாராவது இருப்பாராக இருந்தால் அவரும் இந்த ஊரை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான்.
பெசில் வந்தா நாடு சரியாகும்னு சொன்னாரு. பெசிலுக்கு ஏழு மூளைன்னு சொன்னாரு. கடைசியில பெசில்ட கையில நிதி அமைச்சு பொறுப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் இருந்ததை விட இல்லாம போயிருச்சு. அப்போ பெசிலுக்கு யாரு வந்து பரிந்துரை செஞ்சது, பெசிலுக்கா யாரு கத்தினது, அவர் தான் அப்படின்னு சொன்னாரு. அவர் யாருன்னு தெரியும்ல? கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஏழு மூளை என்று சொன்னார். பசில் ராஜபக்ச வந்தால் தான் இந்த நாட்டை காப்பாற்றலாம் என்று சொன்னார். பசில் ராஜபக்ச வந்து நிதியமைச்சை பொறுப்படுத்தால் தான் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் அதாவது எழுச்சி பெறும் என்று சொன்னார். அவர் சொன்ன அவருடைய வார்த்தையின் பிரகாரம் அவ்வாறு நடைபெறவில்லை. பசில் ராஜபக்ச பொறுப்படுத்தார். ரெண்டு மூன்று மாசம் போகவில்லை, ஒரு பட்ஜெட் கூட அவருடைய பட்ஜெட் முழுமையாக இடம்பெறாத காலத்திலே ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நாடு குட்டி சுவராகி பாதையிலே மக்கள் வந்து இந்த பெசில் ராஜபக்ச நாட்டை பாதுகாப்பார் என்று இந்த எம்பி சொன்னாரோ, இந்த அந்த பெசில் ராஜபக்சவை வெளியேறு, ராஜினாமா செய் என்று அவருடைய அறுபத்தொன்பது லட்சம் மக்களிலே அதிகமானவர்கள் போராட்டம் நடத்தி அவருக்கு நல்ல ஒரு புதிய பெயரையும் வைத்து அவரை ராஜினாமா செய்ய வைத்த வரலாறு இந்த ஊரிலே இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது.
ரணில் விக்ரமசிங்க கூட எங்களுக்கு வந்து எந்த கோபத்தாபமும் கிடையாது. ஏன்னா ரணிலை சுத்தி மோசமானவங்க தான் இருக்காங்க. கோட்டாபயக்கு புகழ் பாடி, பசிலுக்கு புகழ் பாடி, இப்ப வந்து ரணிலுக்கு புகழ் பாடி புகழ் பாடிட்டு இருக்காரு அவரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஏரியாவில் போய் றிஷாட் அவர் சொல்லியிருந்தாரு.
அதன் பிறகு ரணில் விக்ரமசிங்க அவருடைய புகழ் பாடத் தொடங்கினார். இன்று மிக வித்தியாசமான முறையிலே அவருடைய புகழை பாடி தருகிறார். ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு தனிப்பட்ட கோபதாபம் எங்களுக்கு கிடையாது. இன்று இவரை போலதான் மிக மோசமானவர்கள் எல்லோரும் அந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு சுத்தி இருக்கிறார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருந்த மரியாதையும் இந்த கொஞ்ச காலத்திலே ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டு போய்கொண்டிருக்கிறது.
ரணில் அவர்களுக்கு செல்வாக்கு குறைஞ்சிட்டுங்க. லிஸ்ட் படி பார்த்தோம் அப்படின்னாக்கா மூணாவது நாலாவதுல தான் இருக்காரு. ரணில் அவர்களுக்கு பெரிய கிரௌடும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
போட்டியாளராக சஜித் பிரேமதாசாவோடு இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலிலே இந்த கல்வர் கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்த பிறகு அவருடைய செல்வாக்கு படிப்படியாக குறைந்து இன்று மூன்றாவது இடத்திலே நாமளோடு போட்டி போடுகின்ற மூன்றா நாளா என்று போட்டி போடுகின்ற நிலைமைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது.
அனுராதபுரத்துல ஒரு கூட்டத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் ஏறாவூர்ல கிழக்கு மாகாணத்துல ஒரு சில கூட்டங்களை வச்சாங்க. பணத்தை கொடுத்து பஸ்ல ஆக்களை ஏத்திட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ச சத்தமே இல்லைங்கிற மாதிரி இவர் பேசியிருந்தாரு ரணில் டாக்களுக்கு.
புறத்திலே ஒரு கூட்டம் நாலு அஞ்சு நாட்களாக கூட்டத்தை காணவில்லை. இந்த அதன் பிறகு நடந்த கூட்டம் இந்த மண்ணிலும் ஏறாவூரிலும் பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்து பஸ்களிலே ஏற்றி இறக்கிய கூட்டம். அதன் பிறகு நீங்கள் பார்க்கலாம் எவ்வாறான கூட்டங்கள் நடைபெறுகிறது.
ஆனா நாங்க போற இடம் கந்தலா, கிண்ணியா, வெள்ளமணல், ஏறாவூர், சம்மாந்துறையில எல்லாம் நாங்க போனோம். நேத்து முந்தின நாள் போனோம். எவ்வளவு ஆட்கள் வந்திருந்தாங்க தெரியுமா? சஜித் அவர்களுக்காக எவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. யாருக்கும் நாங்க காசு கொடுத்து எடுக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆனால் நேற்று நாங்கள் கலந்து கொண்டோம். கந்தலாயிலே மக்கள் வெள்ளம், கிண்ணியா அதாவது கிண்ணியாவுக்கு அருகிலே உள்ள வெள்ளைமணலிலே பெரிய கூட்டம். அதன் பிறகு ஏறாவூரிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள், இறுதியாக சம்மாந்துறையிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள். எனவே அவ்வாறு இந்த மக்கள் அலை அலையாக திரண்டு வந்து சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக அவர்களுடைய அவர் உற்சாகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மேடையில இந்த ஊர்ல வந்துட்டு அவங்க என்ன பேசினாங்கன்னா, கோட்டா தூக்கி பதவியை கொடுக்கும்பொழுது சஜித் ஏழான்னு சொல்லிட்டாராமா, முடியாதுன்னு சொல்லிட்டாராமா, சஜித் பயந்துட்டாராமான்னு அவங்க சொல்லி தெரிஞ்சிருக்காங்க. ஆனா சஜித் வந்து பயப்படலைங்க, சஜித் பயப்படவே இல்லை. ஏன் அதை எடுக்கலன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சஜித் அவர்களுக்காக பேசியிருந்தாரு.
இந்த மேடையில இன்னும் ஒரு குற்றச்சாட்டை சொன்னார்கள். சஜித் பிரேமதாசா கோட்டாபே கூப்பிட்டு இந்த நாட்டினுடைய பிரதமர் பதவியை பொறுப்படுங்கள் என்று சொன்ன பொழுது சஜித் பிரேமதாசா பாரம் எடுக்க பயந்தார் என்றார்கள். எனவே பயந்தவர் எப்படி இந்த நாட்டை ஆள்வார் என்று இன்று கேட்கிறார்கள். இந்த ஊரிலே பேசியதில் எங்களுடைய சேர்மன் மர்சுக் சொன்னார், அந்த விஷயத்தை பேசினார்கள் பெரிதாக என்று. ஆனால் சஜித் பிரேமதாசா பயப்படவில்லை. கோட்டாபே என்ற ஒரு கொடுங்கோலன், கோட்டாபே என்ற ஒரு மோசமான ஒரு அரக்கத்தனம் பிடித்த ஆட்சியாளன், அவரை வெளியேறு, நீ வெளியேறு, நீ ராஜினாமா பண்ணு என்று நாட்டு மக்கள் பல நாட்களாக, நூற்றுக்கணக்கான நாட்களாக தாகம் பசியோடு பாதையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபே ராஜபக்ச அச்சத்தினால் தன்னுடைய பதவியை பாதுகாப்பதற்காகத்தான் பிரதமர் அண்ணனை விலக்கிவிட்டு அவர் சஜித் பிரேமதாசா அவர்களையும் அதே போல சரத் பொன்சேகா அவர்களையும் ரணில் விக்ரமசிங்க விஜயதாச அண்மையிலே சொல்கிறார் அவரையும் அழைத்ததாக இவ்வாறு பலரை அழைத்தார்
சஜித் அவர்கள் வந்து கூப்பிட்ட உடனே போறதுக்கு சஜித் ஒரு தனி பாராளுமன்ற உறுப்பினர் கிடையாதுங்க. அவரை சூழ்ந்து எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அவர் ஒரு கட்சி தலைவர். திகாம்பரம் அவர்கள் இருக்காங்க, ராதாகிருஷ்ணன் இருக்காங்க, மனோ கணேசன் இருக்காங்க, முஸ்லீம் காங்கிரஸ் இருக்கு, ஏசிஎம்சி இருக்கு, எல்லா கட்சிகளும் சேர்ந்தது தான் சஜித் அவர்களுடைய கட்சி. அப்ப அவர் மட்டும் எப்படி டிசைட் பண்ணுவார் கோட்டா அவர்கள் கேட்ட உடனே வந்து சஜித் அவர்கள் பாரம் எடுக்கிறதுக்கு?
அழைத்தார். ஆனால் சஜித் பிரேமதாசா என்பது ரணில் விக்ரமசிங்க அவர்களைப் போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உள்ள கட்சி அல்ல. சஜித் பிரேமதாசாவோடு பல கட்சிகள் இருந்தது. எஸ் எல் எம் சி இருந்தது, ஏசிஎம்சி இருந்தது, டிபிஏ இருந்தது, திகாம்பரம் இருந்தார், ராதாகிருஷ்ணன் இருந்தார், இன்னொரு என்ன பல கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டமைப்பு தான், கூட்டமைப்புடைய தலைவர் தான் சஜித் பிரேமதாசவாக இருந்தார். எனவே அழைத்தவுடன் ஆசையோடு பதவி மோகத்தோடு போக வேண்டிய தேவை அவருக்கு இருந்திருந்தால் போய் எடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறான ஒருவர் அல்ல சஜித் பிரேமதாசா.
மைத்ரி கூட மஹிந்தைய வந்து பிரதமராக வந்து போட்டாரு திடீர்னு. அதுக்கு முன்னாடி யாருக்கு கால் பண்ணாரு? சஜித்துக்கு தான் கால் பண்ணாரு மைத்ரி அவர்கள். நீங்க வாங்க நான் பிரைம் மினிஸ்டரா போடுறேன்னு. பதவி ஆசை இருந்திருந்தா சஜித் வந்து போயிருப்பாரு. அவருக்கு பதவி ஆசை எல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ஐம்பத்தி ரெண்டு நாள் ஞாபகம் உங்களுக்கு இருக்கும். இந்த ராஜபக்சவை பிரதமராக மைத்ரிபால ஆக்குவதற்கு முன்னர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு பல முறை பல முறை தொலைபேசியிலே அழைப்பு கொடுத்து ரணிலை நீக்குகிறேன், நீங்கள் பிரதமராக வாருங்கள் என்று இவருக்கு அழைத்த பொழுது பதவி ஆசை பிடித்தவராக இருந்திருந்தால் அன்று போயிருக்கலாம், கட்சியையும் அவர் கைப்பற்றியிருக்கலாம். அவ்வாறு செய்யவில்லை.
பதவி மோகம் பிடித்தவர் அல்ல அவர். ரணில் விக்ரமசிங்கவுக்குத்தான் மக்கள் ஆணை கிடைத்தது. அவர்தான் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் அந்த காலத்திலும் அதற்கு முன்னரும் அது முடியும் வரை இருக்க வேண்டும் என்று நியாயத்தோடு பேசியவர் சஜித் பிரேமதாசா.
சஜித் அவர்கள் வந்து கோட்டா அவர்கள் கூப்பிட்ட போது அவர் தனியா முடிவெடுக்கல, எங்களை எல்லாரும் கூப்பிட்டாரு, கூப்பிட்டு கேட்டாரு. அப்ப நாங்க என்ன சொன்னோம், மக்களுடைய கோரிக்கை என்ன, கோட்டா வந்து முற்றுமுழுதாக வெளியேறணும், கோட்டா இல்லாம தான் இதை வந்து நீங்க இது பண்ணணும். ஆனா என்ன பண்ணாரு கோட்டாபய ராஜபக்ஷ? ஆனா இதுதான் இங்க சஜித் வந்து இப்ப மக்களுடைய பலத்தோட தான் வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாரு, பதவிக்காக வரணும்னு அவர் நினைக்கல, சுயநலத்துக்காக வரணும்னு நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சஜித் பிரேமதாச பத்தி பேசியிருக்காரு. அவர் தமிழ்ல பேசுனதுனால நான் நிறைய பேச விரும்பல, பாருங்க.
கோட்டாபய ராஜபக்ச அழைத்த பொழுது அவர் இயலாது என்று சொல்லவில்லை, எங்களை அழைத்து பேசினார். நாங்கள் எல்லோரும் சொன்னோம், நீங்கள் பொறுப்பெடுக்கலாம், ஆனால் மக்களுடைய கோரிக்கை கோட்டாபே வெளியேற வேண்டும், மக்களுடைய கோரிக்கை ஜனாதிபதி கதையிலிருந்து கதிரையிலிருந்து கோட்டாபே வெளியேற வேண்டும். எனவே அதை எவ்வாறு எப்பொழுது கோட்டாபே விலகுவார் என்று கேட்டு முதலிலே கடிதம் எழுதுங்கள் என்று நாங்கள் சொன்னோம். அதை கேட்டு அவர் உடனடியாக கோட்டாபேக்கு கடிதம் எழுதினார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க அழைத்த பொழுது எந்த நேரமும் வருவதற்கு தயாராக இருந்தால் அவரிடத்திலே கேள்வி கேட்பதற்கு, கேட்க சொல்லுவதற்கு எந்த கட்சிகளும் அவரிடம் இருக்கவும் இல்லை, அவர் அவ்வாறான கேள்வியை கேட்கவும் இல்லை.
என்கிட்ட வந்து இப்ப ரவுஃப் ஹக்கீம் இருக்காங்க, ஒரு பலமான டீம் இருந்துச்சு சஜித் கிட்ட அந்த டைம்ல. எரான் விக்ரமரத்ன இருந்தாரு, ஹர்ஷ டி சில்வா இருந்தாரு, நம்மளுடைய பல பேர் சுஜீவ சேனசிங்க இருந்தாங்க. நான் ப பதவியை பாரம் எடுக்கிறேன்னா நீங்க எப்ப விலகுவீங்கன்னு தான் கேட்டாரே ஒழிய அவர் ஒரு நாளும் பயப்படல சஜித் அவர்கள்ன்ற மாதிரி ரிஷாட் பேசியிருந்தாங்க.
நாட்டை செய்வதற்கு பயந்து வேணாம் என்று அவர் சொல்லவில்லை, அல்லது நாட்டுடைய அந்த கஷ்ட காலத்திலே பொறுப்பெடுப்பதற்கு அவர் பயப்படவில்லை. அவரிடத்திலே பலமான டீம் இருக்கிறது. இந்த சுஜீவ சேரசிங்க அந்த அமைச்சராக இருந்தார், டாக்டர் ஹர்ஷ இருந்தார், எரான் இருந்தார், கபீர் ஹசீம் இருந்தார், அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் இருந்தார், இன்னொரு என்ன பலம் பொருந்திய பல அமைச்சர்கள் அவரோடு அமைச்சு பதவிகளை வகித்த பலம் பொருந்தியவர்கள் என்று இருந்தார்கள். ஆனால் அவர் சொன்னார், கோட்டாபே நான் இந்த பதவி எடுக்கின்றேன், நீங்கள் எப்போது விலகுவீர்கள் என்று கேட்கின்ற கட்ஸ் இந்த சஜித் பிரேமதாசாவுக்கு அன்று இருந்ததனால் தான் கோட்டாபே அவருக்கு அந்த பதவியை கொடுக்கவில்லை.
சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எப்ப கால் பண்ணாலும் ஆன்சர் பண்ணுவார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எடுத்தாலும் அவர் ஆன்சர் பண்ணுவார். இரவு நேரத்துல மிக முக்கியமாக அந்த நாட்டு மக்களுக்காக தான் அவர் வேலை பார்க்கிறாரு. அவர் வந்து எப்பயுமே அவைலபிளா இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. ஒரு இரவு பகலாக இந்த நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளிலே அதிக நேரம் வேலை செய்கின்ற ஒருவர் இருப்பாராக இருந்தால் அது சஜித் பிரேமதாசா என்பதிலே சந்தேகம் கிடையாது.
ஸோ இதுதான் அடுத்தடுத்து இவங்க எஸ்ஜேபியினுடைய கட்சி நிறைய கூட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. அட்டாளச்சேனை, யாழ்ப்பாணம் இப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கு வந்து இவங்க போய் பேசுகிற சில வீடியோக்கள் இதில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஹரிஷ் எம்பி அவர்கள் கூட வந்து பேசியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அல்லாமேல் சத்தியமாக பார் லைசன்ஸ் எல்லாம் நாங்கள் எடுக்கலை, எடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த இப்ப எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு, ரணில் பக்கம் போனாக்கா நாங்கள் பார் லைசன்ஸ் எடுத்துட்டு தான் போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. ஆஹ் அப்ப ஹரிஷ் அவர்கள் அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்படி நிறைய பேர் பேசுறாங்க. பேசுறவங்க எல்லாம் ஹைலைட்டான விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், எல்லாத்தையும் எடுத்து போட முடியாது. அண்ட் என்ன நினைக்கிறீங்க ரிஷாட் அவர்கள் சஜித் அவர்கள் பத்தி பேசினது? மக்கள் நிறைய போயிருந்தாங்க. அது ஒரு நைட் டைம், அவ்வளோ பெ பெண்கள் வந்து இருந்தாங்க அந்த இதுல கூட்டத்துல. கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அடுத்தது இன்னொரு யாரை பத்தி பேசலாம், எந்த கூட்டத்துல பேசுனதை பேசணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களோ ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பா பேசிடலாம்.
மக்களின் எதிர்பார்ப்பும் எதிர்காலமும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு மாபெரும் மக்கள் வெற்றி பேரணி மிக விரைவில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில்.
புது விதியே வாழ்வும் வளமே வெற்றி நமதே.